இப்படி இருக்காரு அப்படிலாம் சினிமா கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குதுன்னா தயவு செஞ்சு கற்றுக்குங்க. ஆனால் நீங்கள் என்ன சினிமா எடுக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்க. அந்த சினிமா எடுப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் நம்புங்க. முதல்ல இந்த படம் ஓடும் நமக்கு நீங்கள் எழுதுகிற கருத்து, நீங்கள் எழுதுகிற யோசிக்கிற சிந்தனை, அந்த சிந்தனை டெஃபினட்டாக வந்து உங்களால் சினிமா ஆக்க முடியும்னா நீங்கள் அது ரொம்ப பாசிட்டிவாக நம்புங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஒரு நாலு நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து ரொம்ப நல்ல நண்பர்களாக வந்து நிறைய பேர் கிடைச்சாங்க. அதில் ஜெயக்குமாரன் தினகர் வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் வந்து நான் பார்க்குறேன். நான் அனிதா, என்னோட மனைவி அனிதா, அவங்ககிட்ட தான் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு என்னோட ஸ்கிரிப்டை வந்து நான் சொல்கிறேன். அவங்க கேட்டு வந்து இதை அந்த என்கரேஜ் பண்ணுறாங்க. ஓகே, இதில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் என்ன இருக்குது, ஸோ இதை வந்து இப்படி நம்ம வந்து பண்ணலாம், ஸோ இதை வந்து ஹேண்டில் பண்ண அட்டகத்தி மாதிரி ஒரு கதையை நான் ஏன் அந்த டைமில் எடுக்க முடியும்னு எனக்கு ஏன் நம்பிக்கை வந்தது? ஒரே நம்பிக்கை தான். என் லைஃப் பயங்கர கொண்டாட்டமாக இருந்தது. என் லைஃப்பை நான் கொண்டாடினேன், நான் சந்தோஷப்பட்டேன். கிட்டத்தட்ட வந்து என்னுடைய நான் பதினேழாவது வயசுலேருந்து ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் கொண்டாடி தீர்த்துட்டேன் என்னுடைய வாழ்க்கையை. நான் அப்படி எனக்கு இதற்கிடையில் சாதி பிரச்சனை இருக்குது, இதற்கிடையில் நான் நிறைய பிரச்சனைகளை வந்து அனுபவிச்சிருக்கேன், இதுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது. பட் ஆனால் அதை மீறி என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த கொண்டாட்டங்கள் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் சினிமா வரணும்னு நான் முடிவு பண்ணுறேன். ஏன் என்னுடைய கொண்டாட்டம் ஃபர்ஸ்ட் சினிமா வரணும்னு நான் முடிவு பண்ணேன்னா, ஈஸியாக ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணணும். ஆக்சுவலி அது ஒரு கேம், அது ஒரு ட்ரா ஒரு ட்ராப் தான் அது. நான் ஒரு ட்ராப் பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் ஒரு சினிமா எடுக்கிறேன், நான் ஒரு சினிமா செகண்ட் தான் எடுக்க போகிறேன். மெட்ராஸ்னு ஒரு படம் அதுக்கப்புறம் எடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் என்னென்ன வேற ஒரு சம்பவம்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அப்போது அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு இங்கே இந்த லாங்குவேஜை புரிஞ்சிக்கக்கூடிய ஆடியன்ஸ் இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் ஆடியன்ஸ் நல்ல படங்களை அவங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு திரைப்படங்கள் கொடுத்தா அவங்க டெஃபினட்டாக லைக் அவங்க வந்து விரும்புவாங்க. ஆனால் அந்த படத்துக்கான தயாரிப்பாளர் கிடைப்பாங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருந்தது. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் ப்ரொடியூசர்ஸ் யாருமே அதுக்கு ஒத்துக்கல. நான் சொன்ன கதையை வந்து யாருமே. ஆனால் இது ஒரு காமெடி ஃபிலிம் தான். பட் ஆனால் வந்து நான் ஒரு புதுமுகங்களை வச்சு தான் போகணும்னு ட்ரை பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர்ஸ் கூட நிறைய பேர் இதை பற்றி பயந்தாங்க. அண்ட் சிவி குமார் வந்து புதுசாக உள்ளே வந்தார். அவருக்கு வந்து இதை பற்றி எதுவுமே தெரியாதனால அண்ட் சினிமா பிஸ்னஸ் அது மாதிரி எந்த எதுவுமே தெரியாது அவருக்கு. அவருக்கு ஒரு ஆசை படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓகே அவர் வந்து என்னை நம்பினார். நான் அவரை அவர் நம்பிக்கையே வீண் பண்ணல. இது மட்டும்தான் ஒரே கோல் அவருக்கும் எனக்கு இருந்தது. மற்றபடி வந்து அவர் என்னுடைய அரசியலை விரும்புகிறாரா அப்படின்றதுல நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தது. படம் ரிலீஸ் வரைக்கும் எனக்கு அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது இந்த அரசியல் நிலைப்பாடு மீது. ஆனால் அவருக்கு இந்த படம் என்னவா என்னவா இருக்கணும்னு அவர் விருப்பப்பட்டாரோ அப்படி இருந்தது. எனக்கு அவர் ஒரு தயாரிப்பாளர் என்னை நம்பி படம் போடுறாரு, அவரை வந்து நம்ம எந்த வகையிலையும் கைவிட்டுறக்கூடாதுன்னு நான் நம்பினேன். அண்ட் என் ஒர்க் மேலே நான் ரொம்ப சின்சியராக இருந்தேன், ரொம்ப நேர்மையாக இருந்தேன். அண்ட் வந்து அந்த திரைப்படம் வெற்றி அடையும் நான் நம்பினேன். காரணம் அது சரி முடியும்ண்ணா, எல்லாராலையும் அடைய முடியும். நல்ல திரைக்கதை நல்ல கதை இருந்தால் டெஃபினட்டாக ஆக முடியும்னா அது வயசெல்லாம் பிரச்சனையே இல்லை. நிறைய பேர் அது மீறியும் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த நம்பிக்கைகளுக்குள்ளே நம்ம இறங்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த கதையை யோசிக்கலாமா, இப்படி யோசிக்க வேணாமா, இப்படி பண்ணலாமா அப்படின்னு எதுவுமே யோசிக்காதீங்க. நமக்கு முன்னாடி நிறைய வெற்றி பெற்றவர்கள் இருக்கிறாங்க.